இரண்டு தமிழ் இளைஞர்களுடைய உயிரிழப்புகள் தமிழ் மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. முதலாவது உயிரிழப்பு யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருக்கிறது. இரண்டாவது உயிரிழப்பு ஜேர்மனியில் பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் என்ன நடந்ததுன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் இளவாலை பண்டத்தரிப்பு பகுதியில் ஒரு 33 வயதுடைய இளைஞர் ஒரு ஆள் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல வந்து மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டில போட்டிருக்கிறார். அப்ப தூண்டில தூக்கி குளத்துக்குள்ள எறியக்குள்ள அது அப்படியே கை தவறி முழு தூண்டிலுமே வந்து குளத்துக்குள்ள விழுந்துட்டுது. அப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த குளத்துக்குள்ள இறங்கி அந்த தூண்டில் எடுப்போம்னு சொல்லி குளத்துக்குள்ள இறங்கினா அதுக்குள்ள அப்படியே நீரில் மூழ்கி உயிரிழந்துட்டார். உயிரிழந்த இளைஞருடைய பேர் வந்து வாமதேவன் கோகிலதேவ். அவருக்கு வந்து 33 வயது. எனவே இவருடைய உயிரிழப்பு சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் பண்ணை கடலில் மூழ்கி இரண்டு இளைஞர்கள், ரெண்டு பேருக்குமே வந்து 17 வயசு, இரண்டு இளைஞர்கள் வந்து அநியாயமான முறையில் உயிரிழந்திருந்தார்கள். இப்பொழுது இன்னும் ஒரு இளைஞர் வந்து யாழ்ப்பாணத்திலே உயிரிழந்திருக்கின்றார். இது முதலாவது சம்பவம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜேர்மனியில் நடைபெற்ற ஒரு சம்பவம். ஜேர்மனியில ஒரு 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து, அதாவது செவ்வாய்க்கிழமை நேற்று விடிகாலை 2:30 மணியளவில் தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்த்து பலியாகி இருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, 2 வருஷத்துக்கு முதல் ஜேர்மனிக்கு வந்திருக்கிறார். அப்ப ஜேர்மனிக்கு வந்து அகதி அந்தஸ்து கேட்டிருக்கிறார். அப்ப அகதி அந்தஸ்து கேட்கிறாக்களை வந்து தங்க வைக்கிறதுக்கான இடங்கள் இருக்குதானே, அப்படியான ஒரு இடத்துல வந்து அவர் தங்க வைக்கப்படுறார். அப்ப கடந்த 2 வருஷமா அந்த இடத்துல தங்கி இருக்கிறார். இன்னுமே வந்து அகதி அந்தஸ்து கிடைக்கல, வேலை இல்லை, போதிய அளவு வருமானம் இல்லை, இந்த மாதிரியான சில பல பிரச்சனைகளால வந்து கொஞ்சம் யோசிச்சிட்டார் போல இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமை விடிய காலை 2:30 மணிக்கு தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்ச்சிருக்கிறார். அவருக்கு வந்து 25 வயது. அவருடைய பேர் வந்து புஷ்பராசா சுகன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான். இவர் வந்து யாழ்ப்பாணம் ஊரெழு கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர் என சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னா, குறிப்பிட்ட இந்த இளைஞருடைய உயிரிழப்பு வந்து உண்மையிலேயே அநியாயமானது. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல் செய்திகள்ல வந்து நானே இங்க சொல்லியிருக்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு இளைஞர், ஒரு 2 மாசம் இருக்கும் என்று வைங்கோவன், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு இளைஞர் கனடாக்கு போறதுக்கு வந்து யாரோ ஒரு ஏஜென்சிக்கு வந்து காசை கொடுத்து அவர் ஏமாத்தி அந்த விரக்தியில வந்து அங்க உயிரை நீச்சவர், தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்ச்சவர். அப்ப எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஒரு சில இளைஞர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போக முடியலையே என்று சொல்லி இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கினம். இன்னும் சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு வந்தும் இங்க நடக்கிற சில விஷயங்களால வந்து தங்களுடைய உயிரை வந்து மாய்க்கினம். ஆனா வெளிநாட்டுக்கு வாராக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல முடியும். இப்ப நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்த முதல் நாளே வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமா சொர்க்கமா இருக்கணும்னு சொன்னா நீங்க டூரிஸ்ட் விசாலாம் வரணும், நீங்க டூரிஸ்டா தான் வரணும். அதை விட்டுட்டு நீங்கள் அகதி அந்தஸ்து கேட்கிற அந்த முறையில வந்தீங்கன்னு சொன்னா முதல்ல வந்து கஷ்டங்களை தாங்கிறதுக்கு தயாரா வரணும். உங்களுக்கு நிறைய பொறுமைகள் இருக்கணும், நிறைய கஷ்டங்களை தாங்க வேண்டியிருக்கும், நிறைய அவமானங்களை தாங்க வேண்டியிருக்கும். எனவே பொறுமையா இருக்க உங்களால முடியுமெண்டா மட்டும்தான், கஷ்டங்களை தாங்க முடியுமெண்டா மட்டும்தான் நீங்க வெளிநாட்டுக்கே வரணும்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். ஏன்னு சொன்னால் வெளிநாடுன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி படங்கள்லையும் வீடியோக்களையும் பார்க்குற மாதிரி இல்லை. எனவே இந்த இளைஞருடைய உயிரிழப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அநியாயமான உயிரிழப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் ஜெர்மனியில் வந்து கால் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு தானே, அந்த வாய்ப்பே இல்லாமல் எத்தனையோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கினம். ஓம் தானே. வன்னி பகுதியிலிருந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் விடுத்திருக்கின்ற எச்சரிக்கை. அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து ஒட்டு சுட்டானுக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒட்டு சுட்டான்லேருந்து முல்லைத்தீவுக்கு போகிற அந்த ரோடு இருக்குது தானே, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டார வன்னி என்று சொல்லி ஒரு பகுதி ஒன்று இருக்குது. நினைக்கிறேன் முந்தி பண்டார வன்னி என்று இருந்த அந்த பகுதி போல இருக்கு. எனவே பண்டார வன்னி என்று சொல்லப்படுற பகுதியில் வந்து குருவிச்சை என்று சொல்லி ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அந்த ஆற்றுல வந்து இப்போ பெய்கிற மழை காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த குருவிச்சை ஆற்றினுடைய கரைகளில் இருப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறு நேற்று மாலை வெளியிடப்பட்ட எச்சரிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஒருவேளை அந்த பகுதியில் வந்து வெள்ளம் பெருகினா அந்த இடத்துல இருக்க முடியலன்னு சொன்னால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக கருவேலம் கண்டல் என்று சொல்லி அங்கே ஒரு பகுதி ஒன்று இருக்குது. கருவேலங்கண்டல் பகுதியில் இருக்கக்கூடிய பாடசாலைக்குள்ளே போயிட்டு நீங்கள் தங்கியிருங்கோ, அங்கே போனீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அதிகாரிகள் வந்து உதவிகள் செய்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது அந்த பகுதி பண்டாரவன்னி பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கான எச்சரிக்கை. அதே நேரம் முள்ளியவளையிலிருந்து நெடுங்கணிக்கு வாரத்துக்கு ஒரு ரோட் ஒன்று இருக்குது. அந்த ரோட்டில் வந்து இப்போ நிறைய வெள்ளம் நிரம்பி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த பகுதியால் போக்குவரத்தில் ஈடுபட நினைப்பவர்கள் நீங்கள் முள்ளியவளைக்கு போகிறதாக இருந்தாலோ இல்லை அங்கேருந்து நெடுங்கணிக்கு வரதாக இருந்தாலோ ஒட்டு சுட்டான் வழியாக வரும்படி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன்னு சொன்னால் அந்த பகுதியில் வெள்ளம் இருக்குன்னு சொல்லி இது நேற்று மாலை வெளியான எச்சரிக்கை. இன்றைக்கு காலம நிலவரம் என்னென்னு சொல்லி தெரியல, இன்னும் அங்கிருந்து செய்திகள் வரையில. எனவே இந்த காணொலியை வந்து அந்த பகுதிகளில் இருந்து பார்க்குறாக்கள் நீங்கள் கீழே கொமெண்ட்ஸில் சொல்லலாம். இப்போ உங்களுடைய பகுதி வந்து எப்படி இருக்குது, மழை பெய்யுதா, வெள்ளமா, என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள். இந்திய விமானப்படை மற்றுமொரு ஹெலிகாப்டரை இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கு சொந்தமான இரண்டு Mi-17 வகை ஹெலிகாப்டர்கள் ஏற்கனவே இலங்கையில் வந்து சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. நவம்பர் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து இப்போ அந்த இரண்டு ஹெலிகாப்டர்களுக்கு மேலதிகமாக மூன்றாவது ஹெலிகாப்டர் நேற்று வந்து சேர்ந்திருக்கிறது. நேற்று 9ஆம் தேதி இலங்கையை வந்து அடைந்திருக்கிறது அந்த ஹெலிகாப்டர். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான். இதுவும் Mi-17 வகை ஹெலிகாப்டர் தான். ஏற்கனவே சேவையில் இருக்கக்கூடிய இரண்டு ஹெலிகாப்டர்களுக்கு தானே, அந்த ரெண்டு ஹெலிகாப்டர்களும் நேற்று மாலை வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 தடவை பறந்திருக்காம். 90 தடவை பறந்து பறந்து 270 பேரை காப்பாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த 270 பேர்ல 57 இலங்கை இராணுவத்தினரையும் வந்து தாங்கள் காப்பாற்றியிருப்பதாக இந்திய விமானப்படையினர் சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அனுராதபுரம் பகுதியில் ஒரு இடத்துல வந்து பஸ் ஒன்று வெள்ளத்துல மூழ்கி இருந்தது. இப்ப நீங்க வீடியோல பாக்குறீங்க. இந்த பஸ்ஸுக்கு மேல பாத்தீங்கன்னு சொன்னா பொதுமக்களும் ஏறி உயிர் தப்பி இருந்தார்கள். அதே வேளையில் இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் ஏறி இருந்து உயிர் தப்பியிருந்தார்கள். அதாவது அந்த பொதுமக்களை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த இராணுவம் அங்கே போனது. எல்லாரும் சேர்ந்து அந்த வெள்ளத்தில் சிக்கியிருந்தார்கள். எனவே அவர்கள் அனைவரையும் மீட்டது இந்திய விமானப்படை. இப்பொழுது மேலதிகமாக மூன்றாவது ஹெலிகாப்டரை இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது இந்திய விமானப்படை. அத்துடன் மேலும் சில நிவாரணப் பொருட்களும் நேற்றைய நாளில் வந்து சேர்ந்தன. துபாயிலிருந்து மற்றுமொரு சரக்கு விமானம் இலங்கையை வந்தடைந்திருக்கிறது நேற்று செவ்வாய்க்கிழமை. இந்த சரக்கு விமானத்திலும் ஏராளமான நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இதனை துபாய் அதிகாரிகள் இலங்கை அதிகாரிகளிடம் கையளித்திருந்தார்கள். அதே வேளையில் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கான தன்னுடைய உதவியை செய்திருக்கிறது. என்ன உதவி செய்திருக்கணும் என்று சொன்னா 1.8 மில்லியன் யூரோக்கள், 1.8 மில்லியன் யூரோக்கள், அதாவது இலங்கை பெறுமதியில் கிட்டத்தட்ட 64 கோடி ரூபாய் வரும். அவ்வளவு பெறுமதியான பணத்தை வழங்கியிருக்கின்றது ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்காக நிவாரண நடவடிக்கைகளுக்காக. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் தனிப்பட்ட முறையிலும் உதவிகளை செய்திருக்கின்றார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியில இருந்து 4600 ஷெல்டர்கள், அதாவது ஷெல்டர்னா உங்களுக்கு தெரியும் தானே, இந்த பாதுகாப்பாக தங்குற இடங்கள், ஷெல்டர்கள் 4600 வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பிரான்ஸ்ல இருந்து 3400 நிவாரண பொதிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது இலங்கைக்கு. அதே போல இத்தாலியிலிருந்து நிபுணர்கள் குழு ஒன்று, அதாவது பொறியியலாளர்கள் குழு ஒன்று மிக விரைவில் இலங்கைக்கு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஐரோப்பிய ஒன்றியம் சார்பாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட உதவி பொருட்களாகும். இப்ப நீங்க படத்துல பார்க்கிறது பதுளையில் ஒன்று கூடிய தன்னார்வ தொண்டர்கள். இந்த தன்னார்வ தொண்டர்கள் வந்து பொதுமக்கள், இராணுவம், போலீஸ் என்று சொல்லி பல தரப்பு, மற்றது அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி பலதரப்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மிக பெரும் பிரம்மாண்டமான ஒரு தன்னார்வ தொண்டர்களாக இணைந்திருக்கின்றார்கள். பதுளை மாவட்டத்தில் இணைந்து பணிகளை மேற்கொள்வதற்காக. குறிப்பாக இவர்கள் என்ன மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவார்கள் என்று சொன்னால், நீர்ப்பாசன திணைக்களம் இருக்குத்தானே, நீர்ப்பாசன திணைக்களத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற 1020 வரையான நீர் பொறிமுறைகள். நீர் பொறிமுறைகள் என்று சொன்னால் என்ன? கால்வாய்கள், வாய்க்கால்கள், சின்ன சின்ன குளங்கள், இந்த மாதிரி தண்ணியோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதே மாதிரி 1020 சிஸ்டம்ஸ், பொறிமுறைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காம் பதுளை மாவட்டத்தில். எனவே அவற்றை வந்து துப்புரவு செய்வதற்கும் மீள கட்டி எழுப்புவதற்கும் இந்த தொண்டர் படை வந்து உதவி செய்யும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே மிக பிரம்மாண்டமான எண்ணிக்கையில் வந்து தொண்டர் படை கூடியமை மக்கள் மத்தியில் ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து நுவரெலியா மாவட்டத்துக்கு களுத்துறை மாவட்டத்திலிருந்து 850க்கும் அதிகமான தொண்டர்கள் வந்து குவிந்திருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் நுவரெலியா மாவட்டத்தை கிளீன் பண்ணி போட்டுத்தான் போவோம் என்று சொல்லி தாங்கள் சும்மா வராமல் ஏராளமான பொருட்களை கொண்டு வந்திருந்தார்கள். பெக்கோ மிஷின்ல இருந்து மற்ற மற்ற உபகரணங்கள் எல்லாம் கொண்டு வந்து தங்களுடைய தொண்டு நடவடிக்கைகளை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லணும். நாட்டினுடைய சகல பகுதிகளிலும் இருந்து, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு எல்லா இடத்திலையும் இருந்து மலையக பகுதிகளுக்கு ஏராளமான தொண்டர்கள், நிவாரணப் பொருட்களை வழங்குவோர்கள் என்று சொல்லி நிறைய பேர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வருவதாக சொல்லப்படுகின்றது. இது வந்து பலரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது இந்த ஒரு ஒற்றுமை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு காணொளி ஒன்று வெளியாகி இருக்கு. அந்த காணொலியை இப்போ நீங்க பாருங்க. அந்த உணவுப் பொருட்களை வந்து பாதிக்கப்பட்ட சில இடங்களுக்கு கொண்டு போறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம். சில சில இடங்கள் வந்து அந்த ஐசோலேட் ஆகுறன்னு சொல்லுவோம் தான், என்ன சொல்றது, தனிமைப்படுத்தப்படுறது. அந்த இடத்துக்கு வந்து பாதையும் இல்லை, போகவும் முடியாது. இப்படித்தான் மலையேறித்தான் போகணும். எல்லாரும் சேர்ந்து தான் நிவாரணப் பொருட்களை தூக்கி கொண்டே கொடுக்க வேண்டியிருக்குது. எனவே இவ்வளவு சிரமங்களையும் பாராமல், இந்த சிரமங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் நிறைய தொண்டர்களும் இளைஞர்களும் விளையாட்டு கழகங்களைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் என்று சொல்லி இந்த தொண்டு பணிகளில் ஈடுபடுறது உண்மையில் எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் கொடுத்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.